அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் பதினேழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் பதினேழுல என்ன அப்படின்னா, உமையாள்புரம் காசி விஸ்வநாத சிவராமன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. யாருங்க சிவராமன் அப்படிங்க நீங்க யோசிக்கலாம். மிகப்பெரிய ஒரு மிருதங்க வாசிப்பாளர். மிருதங்கத்திலுடைய அந்த வாசிப்புல வந்து பல உத்திகளையும் புதுமைகளையும் புகுத்தியவர் தாங்க நம்ம சிவராமன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயதிலேயே அரங்கேற்றம் செய்தவர். இவர் வந்து பாலக்காடு டி எஸ் மணியையர், தஞ்சாவூர் வைத்தியநாதன் அவர்களிடம் வந்து இசை பயிற்சியை சிவராமன் அவர்கள் பெற்றாருங்க. இவர் வந்து மிருதங்கம் தொடர்பான பல ஆய்வுகளை வந்து இவர் மேற்கொண்டிருக்கிறார். மிருதங்கத்துல வந்து அதில் இலை கண்ணாடியாலான அந்த மிருதங்கத்தை உருவாக்கிய பெருமை நம்முடைய சிவராமன் அவர்களையே சாரும். இவர் வந்து பதனிடாத தோல், பதனிட்ட தோல், இதை பற்றிய அந்த மிருதங்கத்தை வச்சு இதை பயன்படுத்தக்கூடிய அந்த ஆய்வுகளை வந்து அவர் மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த வெவ்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த மேற் சுரங்களையும், அதே போல அந்த மிருதங்கத்தில் இருந்த கருந்திட்டு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த சுரங்களை தொடர்பாகவும் பல ஆய்வுகளை மேற்கொண்டவர் தான் நம்முடைய சிவராமன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என்ற பல விருதுகளை வந்து உயரிய விருதுகளை பெற்றவர் நம்முடைய சிவராமன் அவர்கள். அது மட்டுமல்ல, இசை பேரறிஞர் விருது, கலைமாமணி விருது போன்ற பல விருதுகளை வந்து சிவராமன் அவர்கள் பெற்றிருக்கிறார். மிருதங்கத்திற்காகவே பல ஆராய்ச்சிகளை செய்து அதை வெளியிட்ட பெருமை நம்முடைய சிவராமன் அவர்களையே சாருங்க. அவருடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் பதினேழாம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் பதினேழுல வேற என்ன அப்படின்னா, ஓய்வூதியர் நாளாக pensioners day இந்த டிசம்பர் பதினேழாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் இந்தியாவில் வந்து உச்ச நீதிமன்றம் ஓய்வூதியர்களுக்காக அளிக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய தீர்ப்பினை கொண்டாடும் வகையில் இந்த ஓய்வூதியர் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க டிசம்பர் பதினேழாம் நாள். அதாவது ஓய்வூதியர்தாரர்களுக்கு அவர்கள் எல்லோரும் சமமானவர்கள், அவர்களுக்கு தேவையான அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் தான் இந்த ஓய்வூதியர்கள் நாள் இந்த டிசம்பர் பதினேழாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.